அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் நமது தர்மத்துப்பட்டியில உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இங்கே வருகை புரிந்திருக்கின்ற T Sedapatti, T Silkuvarpatti, T Perumalpatti, T Anakkaraipatti, வடக்கு மூணாண்டிப்பட்டி, தெற்கு மூணாண்டிப்பட்டி, நடுக்கோட்டை, பி புதூர், புள்ளிமான் கோம்பை, கொட்டோடைப்பட்டி, மல்லைய கவுண்டன்பட்டி, தாதனூர், தேவர் காலனி, வெள்ளையத்தேவன்பட்டி, டி புதூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, நம்ம தேனி பக்கத்துல ஒரு மலைய கவுண்டன்பட்டி இருக்கா? அதான் முதல் நாள் போயிருந்தேன். அதான் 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 அங்க ஒண்ணு இருக்குல்ல, அதான் அதான். சார் சார் என்ன ஞாபகம் இருக்காமா? இல்ல 14 வருஷம் கழிச்சு வரனே, மறந்துருப்பீங்களோன்னு நினைச்சேன். ஐயா பெரியவர மீச வச்சிருக்காரு, என்ன ஞாபகம் இருக்கா? பேசிட்டு கீழே வரேன், பேசிட்டு. நானும் எங்க மறந்துருப்பீங்களோன்னு நினைச்சுதான் வந்தேன். ஆனா ஒவ்வொரு வீட்லயும் என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கிறது ஊரு ஊரா போறப்ப உங்க வீட்டு பிள்ளையா ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு என்ன நீங்க உங்களில் ஒருவனா நினைக்கிறீங்கிறது உண்மையிலேயே எனக்கு பெருமையா இருக்கு. பல பேரு போன வாரம் நம்ம செஞ்சதையே மறந்துடுவாங்க. ஆனா நீங்க 15 வருடங்களுக்கு முன்பு ஒவ்வொரு ஊருக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், தனிநபருக்கு என்ன செஞ்சிருக்கேன், கோயிலுக்கு என்ன செஞ்சிருக்கேன், நமது அரசாங்கத்தின் மூலம் என்ன திட்டங்களை செஞ்சிருக்கேன், எம்பி ஃபண்ட்ல இருந்து என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு போற இடங்கள் எல்லாம் நீங்க சொல்றப்ப உண்மையாவே எனக்கு பெருமையா இருக்கு. இப்ப கூட நம்ம காசிமாய ஊர் இருக்கு, என்ன ஊர் கரட்டுப்பட்டியில வந்தப்ப அங்க ஒரு மனு கொடுத்தாங்க. என்ன ஊர் அது பக்கத்துல காசிமாயம்? இந்த 20,000 ரூபாய் பணம் கொடுத்தீங்க, புளியம்பாலபுரம். அங்க மனு கொடுத்தாங்க. என்னன்னு படிச்சேன், ஏதோ ஊரு கேக்குறேன். நாங்க வந்து 2004 20 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க வந்தப்ப உங்கள்கிட்ட எங்களுக்கு கோயில் கட்டணும்னு மனு கொடுத்தேன். நீங்க அப்ப ஒரு 20,000 கொடுத்தீங்க. அந்த பணத்தை நாங்க கோயில் கட்டாம வட்டி கூட்டு பெருக்கி நீங்க 20 லட்சம் ஆயிட்டு உங்களுக்கு நன்றின்னு சொன்னாங்க.
உண்மையே எனக்கு பெருமையா இருந்துச்சு. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற திமுக இன்னைக்கு கூட தேனியில பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து பேசுறாரு, பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில. சொன்னாரா இல்லையா? பாத்தீங்களாமா நீங்க தொலைக்காட்சியில? அப்ப ஒரு வார்த்தை சொன்னாரு, திமுக கஞ்சா வித்த காசை கொண்டாந்து கொடுப்பாங்க. சொன்னாரா இல்லையா? உண்மை. மத்திய அரசாங்கத்திலிருந்து ஐபி ரிப்போர்ட் அவருக்கு வரும், கரெக்டா இல்லையா? போதை மருந்தை விற்கிறாங்க இந்த ஆளுங்கட்சி துணையோட பிரதமர் சொன்னார். அதனாலதான் சொல்றேன், நீங்க பழனிசாமி மேல உள்ள கோபத்துல ஆண்டிப்பட்டி உட்பட பல இடங்கள்ல திமுக ஜெயிக்க வச்சீங்க. எங்களை நீங்க மறந்தீங்க, பரவாயில்ல. ஆனா அன்னைக்கு குக்கர் சின்னத்தை வெற்றி பெற வைக்கல, அது தப்பா சொல்லல. திமுக வேண்டும்னு நினைச்சிருப்பீங்க, திருந்திருப்பாங்கன்னு. திருந்தவே மாட்டாங்க, திருந்தவே மாட்டாங்க. அவங்க தாத்தா அப்பா பேர முன்ன சர்க்காரியா ஊழல், பூச்சி மருந்து ஊழல், எல்லா ஊழலும் பண்ணி இந்திரா காந்தி அம்மா காலில் விழுந்து தப்பிச்சாங்க. அப்புறம் அணக்கற்ற ஊழல், காத்தே வித்து 1.75 லட்சம் கோடி, 1 கோடி 2 கோடி இல்லம்மா, 1.75 லட்சம் கோடி. அதுல இப்ப காங்கிரஸ் அரசாங்கத்தால கேஸ் அப்படி இப்படி பண்ணி அவங்க ஒண்ணு நிரபராதின்னு இப்ப ராஜாவும் கனிமொழியும் தப்பிக்க பார்த்தாங்க. இப்ப மறுபடியும் கோர்ட் என்ன சொல்லிட்டு தவறு நடந்திருக்கு, மறுபடியும் விசாரணை வைன்னு. இப்ப பிரதமர் அன்னைக்கு என்ன பேசுறாரு? என்ன இல்ல, எனக்கு அவர் அம்மா மாதிரி, நம்ம அம்மா மாதிரி தைரியமானவர், இரும்பு மனிதர் தெரியுமில்ல. ஆனா என்ன சொன்னாரு, என் மனதை ஒரு விஷயம் உரிச்சி அரிச்சுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி துணையோட போதை மருந்து புழக்கம் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கு. இளைஞர்களையும் மாணவர்களையும் குறி வச்சு போதை மருந்து வியாபாரம் நடக்குது. பல ஆயிரம் கோடிக்கு கடத்தல் பண்ணிருக்காரு அந்த ஜாஃபர் சாதிக், திமுகவுடைய நிர்வாகி. என்னங்க, இளைஞர்களையும் மாணவர்களையும் குறிவைத்து போதை மாத்திரை விற்கிறதுக்கு அதுல வர்ற பணம்லாம் யாருக்கு போகுதுன்னு தெரியும். அதனால தினகரனை தோக்கடிக்கணும்னு பல ஆயிரம் கோடிய ஓட்டுக்கு 1000 5000 கூட கொடுப்பாங்க. ஆர்கே நகர்ல இப்படிதான் போய் பழனிசாமி என்ன பண்ணாரு, அம்மா தொகுதியில இப்படி ஆண்டிப்பட்டி மாதிரி அந்த ஆர்கே நகர் அம்மா தொகுதியில அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் நான் நின்னல குக்கர்ல போய் நின்ன சுயேட்சையா. அப்ப பழனிசாமி ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்து பார்த்தாரு. ஆனா அந்த மக்கள் யாரும் அதை, இதெல்லாம் எங்க வரி பணத்தை கொள்ளையடிச்சு கொண்டாந்து எங்கள்கிட்ட கொடுக்குறீங்க. ஏழை எளிய மக்கள் தினம் வேலைக்கு போனாதான் அவங்களுக்கு வீட்டுல அடுப்பறியும். அது மாதிரி அந்த தொகுதியில ராயபுரம் இருக்கு, அங்க மீனவர்கள் கடலுக்கு போனாதான் வீட்டுல சோறு பொங்கும். ஒரு வீட்டுல 5-6 பேர் இருப்பாங்க, 50,000 60,000 கொடுத்து கூட அவங்க என்னதான் ஜெயிக்க வச்சாங்க, உங்களுக்கு தெரியும். நான் நன்றி சொல்ல போனப்ப அங்க உள்ளவங்கள்ட்ட கேட்ட, என்னங்க நான் ஓட்டு நான் ஒண்ணுமே கொடுக்கல, அவங்க நிறைய கொடுத்தாங்களேன்னு. அது யார் வீட்டு காசுப்பா? எங்க அப்பா, அவங்க அப்பா வீட்டு காசா கொடுத்தா அப்படியே கிடைச்சு. ஒரு பெரியம்மா அந்த உயரமா இருக்காங்களா, அவங்க மாதிரி உள்ளவங்க என்ன ஆரத்தி எடுத்து பொட்டு வச்சுட்டு எங்க வரிப்பணத்தை கொள்ளையடிச்சு எங்கள்கிட்ட கொடுக்குறா. முதலமைச்சராக்கின உங்களுக்கு துரோகம் பண்ணாங்கல்ல, நாங்க அவங்கள வச்சு செஞ்சுட்டோம், நாங்க மெட்ராஸ் பாசையில வச்சு செஞ்சுட்டோம் அப்படிம்பாங்கல்ல. அது மாதிரி திமுக எங்க டெபாசிட் காலி ஆக்குறாங்க சென்னையில. அதை நீங்க செய்யணும். ஏன்னா நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக திட்டம். மோடி பிரதமர் ஆனாதான் இந்த ஊழல் பேர் வழிகளை அம்மா இருந்தப்ப அடக்கி வச்ச மாதிரி வைக்க முடியும். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. பாவம் காவல்துறையில வேலை பார்க்கிறவங்க எல்லாம் அவங்களால ஆளுங்கட்சிய காரங்களை எதிர்த்து பண்ணா ஒண்ணு அதிகாரிகள்லாம் கொல்லப்படுறாங்க, இல்ல டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க. அதான உண்மை. அதனாலதான் சொல்றேன், இன்றைக்கு நடக்கின்ற மக்கள் விரோத ஆட்சிக்கு, திமுக ஆட்சிக்கு எதிராக வாக்களிக்கின்ற நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உங்கள் வீட்டு பிள்ளையாகிய எனக்கு குக்கர் சின்னத்துல வாக்களிக்கிறோம். அம்மா, இப்ப ரெட்டையில நம்ம சின்னம் இல்ல, அது ஒரு களவாளி கூட்டத்திட்ட இருக்கு. அத கபலீகரம் செய்து வச்சிருக்காங்க. அவர்கள் அதை மீண்டும் மீட்டெடுத்து அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள்ட்ட கொடுக்கறதுக்கு தான் நாங்க போராடிட்டு இருக்கோம், நானும் ஓபிஎஸும். அது உங்களுக்கு தெரியும். எனவே நீங்க நினைச்சா இந்திரலோகமே இங்க வந்துடும். நமது ஊர்ல நமது ஆதி திராவிட மக்களின் மாரியம்மன் கோயிலை புதுப்பித்து தர வேண்டும்ங்கிற கோரிக்கை வச்சிருக்கீங்க. நாங்கெல்லாம் விவசாயிகள், விவசாய கூலிகள். பழுதடைஞ்சுள்ள மாரியம்மன் கோயிலை சீரமைப்பிற்கு பண வசதி இல்லை. உறுதியாக உங்க எம்பி வந்துட்டால கோயிலாம் நான் பண்ணி தந்துடுறேன். அப்பெல்லாம் தெரியாது நான் திருப்பி வருவேன்னு தெரியுமாங்க? 14 வருஷத்துக்கு முன்னாடி நான் பாட்டுல உங்களுக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்ன சில பேர் சதி செய்து வரவிடாம பண்ணிட்டாங்க. இப்ப காலம் கழிஞ்சு ராமர் வனவாசம் போன மாதிரி என்ன அனுப்பி வச்சானுங்க. இப்ப திருப்பி வந்துட்டேன். இப்ப அப்பெல்லாம் தெரியாது எனக்கு திருப்பி வந்து குக்கர்ல நான் நிப்பேன்னு தெரியுமா? ஆனா அன்னைக்கு நம்ம ஊர்ல இருந்தப்ப நம்ம மக்களுக்கான திட்டங்களை நான் செய்ததுனாலதான் இன்னைக்கு எல்லாம் சிரித்த முகத்தோட என்ன பார்த்து வரவேற்கிறீங்க.
கரெக்டா? மீண்டும் உங்களுக்கு பணியாற்ற காலம் எனக்கு வாய்ப்பை தந்திருக்கிறது. என்னை வெற்றி பெற செய்யுங்கள். உங்களுக்காக தொடர்ந்து பணியாற்றிட என்ற உறுதியை தருகிறேன். நம்ம ஊர்ல, நம்ம பகுதியில குக்கர் சின்னம் மாபெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுங்கிற செய்தியை எனக்கு நீங்க தரணும். நன்றி, வணக்கம்.